நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம எழில் வந்து மனோ வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எழில் வந்து மனோவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் வந்து உன்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அதனால தான் நான் உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேண்டாம் எழில், நான் எனக்கு வீட்டுக்கு வர விருப்பம் இல்லை, நீ கிளம்பு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. உன்னை இங்கே விட்டுட்டு போகிறதுக்கு ஒன்றும் நான் வரல, ஒழுங்காக கிளம்பு, நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை எழில், எனக்கு மனசு சரியில்லை, நாங்கள் வரமாட்டேன், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்குறாங்க. இத்தனை வருஷமாக நான் வந்து உங்க கூட ஃப்ரெண்டாக இருந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ அந்த கிஷோரை வச்சுட்டு என்னை நீ வந்து சந்தேகப்படுறீல அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ கேட்குறாங்க. இல்லை, அந்த கிஷோரை பார்க்கும்போது எனக்கு நல்ல ஒரு மாதிரி தெரிஞ்சார், அதனால் அவர் தான் இப்படி பேசினாரா தானே கேட்டேன், அதுக்கு எது கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் அப்படியே பேசிக்கிட்டே வந்து நம்ம டக்குன்னு மனோ வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. நம்ம எழில ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டே பேசி என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து போலீஸ்காரங்க வந்து வராங்க. அந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு அந்த ரிசப்ஷனில் இருக்காங்களா அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்ட்ரி லிஸ்ட்டெல்லாம் கொடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எதுக்கு சார் திடீர்னு வந்து கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லீகலாக பெட்டிங் நடக்கிறதா எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, உடனே கொடுக்க போறியா என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் மிரட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த என்ட்ரி லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துட்றாங்க. அதை படித்து பார்த்துட்டு டேரெக்டாக 305 இருக்காங்களா மனோ, அந்த ரூமுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்க கரெக்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம எழிலும் மனோவும் வந்து ஹக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. என்ன இங்கே வந்து ஹக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, வாங்க நீங்கள் யாருங்க, அவங்கள விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஹலோ மிஸ்டர், எதுக்கு தேவையில்லாமல் எங்களை விசாரணை பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. என்ன சார் தனியாக ஒரு ரூம் போட்டு ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க இப்படி, அதுக்கு என்ன விசாரிக்க உரிமை இல்லையா, ஒழுங்காக வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூப்பிட்டு வராங்க. வெளியில் பார்த்தா ப்ரெஸ்ஸெல்லாம் வந்து கூடிடுறாங்க. கூட்டிகிட்டு ஹலோ நீங்கள் யார் யார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில ப்ரெஸ் கேட்காங்க. ஆனால் ஒரு சில ப்ரெஸ்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, இவர் வந்து டாக்டர் தான், போன வாரம் கூட வந்து நீங்கள் வந்து அவார்டு வாங்கினீங்க பெஸ்ட்டு டாக்டர்னு, அதுக்குள்ளே இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹலோ எதுவும் தெரியாமல் நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாங்க. அப்புறம் சொல்லுங்கள், ரூமுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இவங்க யார் அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மனோ வந்து அந்த இடத்துல கோவப்பட்டுக்கிட்டு, இங்கே பாருங்கள் இவங்க யாரும் கிடையாது, இவர் என்னோட ஹஸ்பண்ட், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் கூடி சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா, ஹஸ்பண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இப்போ என்ன அதில் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ கேட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து சரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம எழில் மனோ வந்து இவங்க ரெண்டு பேரும் அங்கே டிவியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. மீடியாவில் உடனே லைவாக போட்டு விட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இங்கிட்டு பார்த்தா நம்ம எழிலோட அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. எதுக்கு மனோ இப்படி சொல்கிறா, ஐயோ என்ன ஆக போதோ, என்ன பிரச்சனையில் மாட்டிக்கிட்டானோ, எதுக்கு என் பிள்ளையை வந்து போலீஸ்காரங்களாம் இப்படி ரவுண்ட் அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிட்டு ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குடும்பமே எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம எழிலும் மனோவும் வந்து வீட்டுக்கு காரில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு வெளியிலே வந்து ப்ரெஸ் இருக்காங்க. சொல்லுங்கள் சார், எதுக்கு சார் நீங்கள் ரூமில் இருந்தீங்க அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிக்காங்க.
அதுலேயும் ஒரு ப்ரெஸ்கார் வந்து ஒரு படி மேலேயே போயிட்டார். போன வாரம் வந்து பெஸ்ட்டு அவார்டு பெஸ்ட்டு டாக்டர்னு அவார்டு வாங்குனீங்க, இப்போ பெஸ்ட்டு ஆக்டிங்னு அவார்டு வாங்க போகிறீங்களா அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஹலோ, உங்களுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, நாங்கள் தான் ஆல்ரெடி சொல்லிட்டோம்ல, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ்ஸை வந்து விரட்டி விட்டுறாங்க மனோ. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மனோவோட அப்பாவும் வந்துடுறாரு. மனோவோட அப்பா வந்து பதற ஆரம்பிச்சிடுறாரு. அம்மா என்னம்மா இப்படி ஆகி போச்சு, நான் வேற உனக்கு வெளியில் வந்து மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டியேம்மா, நான் எப்படிம்மா வெளியில் வந்து உனக்கு மாப்பிள்ளை தேடுறதுன்னு, என்னோடய மானத்தை பார்த்தியா, இப்படி கப்பல் ஏறிடுச்சே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எழிலோட அம்மா வந்து எழில்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா நடந்துச்சு, அங்கே என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி போலீஸ்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் எந்த தப்புமே பண்ணலம்மா, நான் வந்து மனோவை வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் திடீர்னு போலீஸ்காரங்க வந்தாங்க, அந்த நேரத்தில் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வச்சு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கம்மா, அந்த நேரத்தில் ப்ரெஸ் மீடியாலாம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் நீ எதுக்குமா அந்த வார்த்தையை சொன்ன அப்படிங்கிற மாதிரி எழிலோட அம்மா வந்து மனோவை பார்த்து கேட்குறாங்க. ஆண்டி நான் சொன்னது தப்பு தான், ஆனால் எனக்கு சொல்கிறதுக்கு வேறு வார்த்தை இல்லை, அந்த வார்த்தை சொன்னால் தான் ப்ரெஸ்ஸு மீடியாக்காரங்க எல்லாருமே எங்களை விடுவாங்கன்னு தோணுச்சு, வேறு எது சொன்னாலும் தப்பாக இருக்கும், இதுதான் கரெக்டாக இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன், சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் குழந்தைகள்லாம் வந்துடுறாங்க. குழந்தைகளை வந்து சுடர் வந்து நீங்கள் போய் ரூமில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம எழிலோட அம்மா பேசுகிறாங்க, இருந்தாலும் அவனோட வாழ்க்கையை பார்த்தியாம்மா, அவனோட வாழ்க்கையை பார்த்து இப்படி சொல்லிட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அங்கே ஒரு பக்கம் சொல்ல, இங்கிட்டு பார்த்தா மனோவோட அப்பா சொல்கிறாங்க, என் பொண்ணு வாழ்க்கையும் தான் கெட்டு போச்சு, இனி நான் எப்படி வெளியில் தலை காட்டுவேன், எப்படி போய் நான் மாப்பிள்ளை கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், யாரும் எனக்காக எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல சுடர் என்ட்ரி ஆகி, இதுக்கெல்லாம் பிரச்சனையெல்லாம் யாரோ தான் இதுக்கு பிரச்சனை வந்து தூண்டி விட்டுருக்காங்க, அது எப்படி கரெக்டாக அந்த நேரத்தில் போலீஸு ப்ரெஸ் எல்லாம் வந்திருப்பாங்க, இது வெளியிலேருந்து யாரும் வேலை பார்த்துருக்காங்க, அவங்கள மட்டும் கண்டுபிடிச்சா போதும், யார் நம்ம குற்றவாளி கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சுடர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அவன் மனம் வந்து பயந்துடுறாங்க, ஐயோ இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் யாருமே எனக்காக எதுவுமே பேச வேண்டாம், நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மேலே போகிறாங்க. மேலே போய் அவங்களோட லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நான் வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா திடீர்னு கிளம்புற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழிலோட அம்மா கேட்குறாங்க. இல்லை இங்கே இருந்தால் பிரச்சனை ஆயிரும், நான் ஆல்ரெடி வந்து மீடியாலெல்லாம் சொல்லிட்டேன், நான் தான் வந்து எழில கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு, இப்போ திருப்பி நான் அந்த வீட்டில் இருந்துட்டு கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா வெளியில் வந்து தப்பாக பேசுவாங்க, அதனால் நான் அந்த இடத்த விட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம எழில் வந்து அமைதியாகவே இருக்கார். எழில் என்னை மன்னிச்சிரு, அந்த இடத்துல வேறு வார்த்தை எனக்கு சொல்ல தெரியல, உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் நான் வந்து அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவர் நான் கிளம்புறேன், இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், உன்னை பார்க்கணும் இல்லையோ அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக பேசிவிட்டு அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கதவு கிட்ட போகிறாங்க. கரெக்டாக எழில் வந்து மனோ நில்லு, நீ என்னோட நல்லதுக்காக தான் சொன்னேன், உங்கள் அப்பாவை சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், இனிமேல் உனக்கும் வெளியில் வந்து யார் மாப்பிள்ளை தருவாங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு, அதனால் நீ சொன்னது உண்மையாக்கிடுவோம், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா எப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்து வேறு வெளியில் நின்றுக்கிட்டு எதுக்கு இப்படி சொல்கிறாரு இவர் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, லூஸாக இவர் அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இவருன்னு எழில் அந்த இடத்துல இருந்து ரூமுக்கு போயிடுறாரு. ரூமுக்கு போய் டேரெக்டாக வந்து மேலே இந்துவோட ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.